கையாலாகாத அமலாக்கத்துறையினுடைய சோதனையை கண்டித்து பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய பாப்புலர் ஃப்ரண்டினுடைய மாவட்ட தலைவர் சகோதரர் ஹாஜி முகமது ஹசன் அலி அவர்களே, இங்கு கண்டன உரை நிகழ்த்த இருக்கக்கூடிய பாப்புலர் ஃப்ரண்டினுடைய மாநில செயற்குழு உறுப்பினர் சகோதரர் ஷஃபியுல்லா சாஹிப் அவர்களே, கண்டன உரையாற்ற இருக்கக்கூடிய பாப்புலர் ஃப்ரண்டினுடைய மாவட்ட செயற்குழு உறுப்பினர்கள் சகோதரர்கள் உபைதுல்லா அவர்களே, எஸ் ரஃபீக் அவர்களே, மற்றும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் என்னோடு கலந்து கொண்டிருக்கக்கூடிய SDPI கட்சியினுடைய மாவட்ட பொதுச் செயலாளர் சகோதரர் முஹசின் காமினூன் அவர்களே, மாவட்ட துணைத் தலைவர் குறிஞ்சி பாஷா அவர்களே, மாவட்ட பொருளாளர் முகமது யூனுஸ் அவர்களே, மற்றும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவினுடைய நிர்வாகிகளே, SDPI கட்சியினுடைய நிர்வாகிகளே, National Women's Front of India, Women India Movement ஆகிய பெண்கள் அமைப்புகளுடைய நிர்வாகிகளே, உண்மையும் நேர்மையும் கொண்டவனாக இருந்தால் அஞ்சா நெஞ்சனாக வாழலாம் என்ற நேதாஜியினுடைய சொல்லுக்கிணங்க தன்மேல் சாட்டப்பட்டுள்ள பொய் குற்றச்சாட்டுகளை தகர்த்தெறிவதற்காக அணிதிரண்டிருக்கக்கூடிய பாப்புலர் ஃப்ரண்டினுடைய செயல் வீரர்களே, புரட்சி என்பது ஆண்கள் சார்ந்தது மட்டுமல்ல, பெண்களும் பங்கு பெறுவதுதான் உண்மையான புரட்சி என்பதை மெய்ப்பிக்கும் மூலமாக போர் முரசு கொட்டி அணிதிரண்டிருக்கக்கூடிய அருமை சகோதரிகளே, இன்றைக்கு மோடியினுடைய இரண்டாவது இன்னிங்ஸ் 2019 ஆட்சிக்கு வந்ததிலிருந்து தொடர்ச்சியாக மக்கள் விரோத சட்டங்கள், இன்னும் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்று சொன்னால் கடந்த 2019 டிசம்பர் 10ஆம் தேதி துவங்கி மார்ச் 17ஆம் தேதி வரை இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களும் போராட்ட களமாக மாறியிருந்தது. CAA NRC போராட்டத்திலே மக்கள் வீதிகளிலே இறங்கி போராடி கொண்டிருந்தார்கள். அதற்கு பிறகு கொரோனாவுடைய ஊரடங்கினால், கொரோனாவுடைய ஒரு நெருக்கடி காலங்களினால் மக்கள் தொடர்ந்து இன்னலுக்கு உள்ளாகி மக்கள் பசி, பட்டினி மற்றும் போக்குவரத்து வசதி இல்லாமல் தெருவிலே நிற்கக்கூடிய ஒரு அவல நிலையை இந்த அரசாங்கம் ஏற்படுத்தியது. அரசாங்கத்தினுடைய உதவி இல்லாமல், இந்த கையாலாகாத அரசினுடைய எந்த ஒரு உதவியும் இல்லாமல் வாழ பழகி கொண்டிருக்கின்றோம். மோடி அவர்கள் சொன்னதை போல் கொரோனாவோடு மட்டுமல்ல, இந்த கையாலாகாத அரசோடும் வாழ இந்த மக்கள் பழகி கொண்டிருக்கின்றார்கள்.
ஆக இப்படிப்பட்ட ஒரு கையாலாகாத அரசின் கீழ்தான் இந்த நாட்டினுடைய மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். தொடர்ச்சியாக மக்கள் விரோத சட்டங்களை இயற்றி மக்களை நசுக்கக்கூடிய, குறிப்பாக தமிழகத்திலே இருக்கக்கூடிய விவசாயிகளை பாதிக்கக்கூடிய சட்டங்களை இயற்றி தொடர்ந்து குறவழிகளை நசுக்கிக் கொண்டிருந்த இந்த மத்திய அரசாங்கம் தற்போது தேசம் முழுவதும் வேளாண் சட்டங்கள் மூலயமாக இன்றைக்கு விவசாயிகளை ஒடுக்க நினைக்கின்றது. தொடர்ச்சியாக மத்திய பாரதிய ஜனதா அரசாங்கத்தினுடைய இந்த செயல்பாடுகளை SDPI கட்சியின் சார்பாக வன்மையாக கண்டிக்கின்றோம். இன்றைக்கு நாடு ஒரு போராட்ட களமாக மாறிக்கொண்டிருக்கின்றது. ஒரு பொன்மொழியில் சொல்வார்கள், பிறந்த குழந்தை கூட புரட்சி எனும் அழுகை எனும் புரட்சி செய்துதான் பிறக்கிறது என்பதை போல இன்றைக்கு நாளொரு மேதையும் பொழுது வண்ணமாக நாம் போராட வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தியிருக்கிறது இந்த அரசாங்கம். டெல்லியில விவசாயிகள் கடந்த ஒரு வார காலமாக தொடர்ந்து போராடி கொண்டிருக்கின்றார்கள். வரக்கூடிய 14ஆம் தேதி முதல் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விவசாயிகளும் பொதுமக்களும் ஜனநாயக சக்திகளும் இணைந்து அனைத்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்கள் முன்பாக தொடர் காத்திருப்பு போராட்டத்தை நடத்த இருக்கின்றார்கள். இதையெல்லாம் மூடி மறைப்பதற்காக, இதையெல்லாம் திசை திருப்புவதற்காக இன்றைக்கு அமலாக்கத்துறையை வைத்து இந்த அரசாங்கம் இந்த அமலாக்கத்துறையை ஏவிட்டு பாப்புலர் ஃப்ரண்ட் மீதான சோதனை, பாப்புலர் ஃப்ரண்ட் நிர்வாகிகள் வீட்டிலும் பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவுடைய அலுவலகங்களிலும் சோதனை நடத்தி கொண்டிருக்கின்றது. இந்த சோதனையை கண்டு அஞ்சுபவர்கள் பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா நிர்வாகிகள் அல்ல. இதற்கு முன்னால் தேசிய புலனாய்வுத்துறை என்று சொல்லக்கூடிய NIA வைத்து பூச்சாண்டி காட்டியது. NIA பல கட்ட சோதனைகளுக்கு பிறகு, பல கட்ட விசாரணைகளுக்கு பிறகு, பல நிர்வாகிகளும் நடத்திய விசாரணைக்கு பிறகு ஒரு ரகசிய தகவலை வைத்திருக்கின்றார்கள். பொக்கிஷமாக மறைத்து வைத்திருக்கின்றார்கள். அதை வெளியே சொல்லவில்லை. இதோ நான் சொல்கிறேன். என்னை பொறுத்தவரை பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா என்பது, பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா என்பது ஒரு தீவிரமான அமைப்பு தான். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. பாப்புலர் ஃப்ரண்ட் தீவிரமான அமைப்பு தான். எதில் தீவிரமான அமைப்பு? மக்களுக்கு பிரச்சனை என்று சொன்னால், மக்களுக்கு பேரிடர்கள் என்று சொன்னால் அது சுனாமி ஆகட்டும், மழை வெள்ளமாகட்டும், கொரோனா பெருந்தொற்றாகட்டும், எந்த ஒரு பேரிடர்களாகட்டும், பெரும் தொற்றுகளாகட்டும், முதலிலே களத்திலே வந்து மக்களுக்கு சேவையாற்றக்கூடிய ஒரு தீவிரமான அமைப்பு Popular Front of India. Popular Front of இந்தியாவை இதை போன்ற மிரட்டல்கள் மூலம் அடிபணிய வைத்து விடலாம் என்று பகல் கனவு காண வேண்டாம்.
கடந்த CAA போராட்டங்களில மாணவ புரட்சியாளர்களுடைய கோஷங்கள் ஒன்று எனக்கு நினைவுக்கு வருகிறது. அந்த கோஷத்தை நான் சொல்றேன், அப்படியே எல்லாமே திருப்பி சொல்லுங்க. ரொம்ப ஃபேமஸா வந்து மாணவ புரட்சி நடந்துச்சு CAA. அதுல ஒரு கோஷம் எல்லாமே திருப்பி சொல்லுங்க. நீ சூ என்றால் பயப்படவும்,
சூ என்றால் பயப்படவும்,
நீ போ என்றால் ஒதுங்கிடவும்,
போ என்றால் ஒதுங்கிடவும்,
நாங்க என்ன சாவர்கரா,
நாங்க என்ன சாவர்கரா,
திப்பு சுல்தான் வம்சமடா, பாப்புலர் ஃப்ரண்ட் திப்பு சுல்தான் வம்சமடா,
திப்பு சுல்தான் வம்சமடா, பாப்புலர் ஃப்ரண்ட் திப்பு சுல்தான் வம்சமடா.
அப்படிலாம் வந்து அடிபணியெல்லாம் வச்சிட முடியாது, வாய்ப்பு இல்லை ராஜா. பாப்புலர் ஃப்ரண்ட் உன்னுடைய மிரட்டல்களுக்கெல்லாம் பயப்படக்கூடிய அமைப்பு கிடையாது. மக்களுக்காக களத்திலே தொடர்ந்து பணியாற்றக்கூடிய ஒரு அமைப்பு. எந்த ஒரு மனிதன் ஒரு சுயநலமின்றி மக்களுக்காக போராடுகிறானோ அவனே உன் இனத்தின் தலைவன் என்று நேதாஜி சொன்னதன் அடிப்படையில இன்றைக்கு மக்களுக்காக தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறது. மக்கள் விரோத சட்டங்களுக்கு எதிராக பாப்புலர் ஃப்ரண்ட் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கின்றது. பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா தொடர்ந்து தன்னுடைய போராட்ட களத்திலே எந்த ஒரு சமரசமும் இல்லாமல் போராடி கொண்டிருக்கின்றது. ஆக பாப்புலர் ஃப்ரண்டினுடைய இந்த போராட்டத்திற்கு SDPI கட்சி என்றென்றும் துணை நிற்கும் என்று கூறி இறுதியாக ஒன்று கூறி விடைபெற ஆசைப்படுகின்றேன். இந்த நாட்டு மக்களை ஜனநாயகத்தின் அடிப்படையிலே, மதச்சார்பின்மையின் அடிப்படையிலே ஒரு ஒளிமயமான எதிர்காலத்தை நோக்கி பாப்புலர் ஃப்ரண்ட் அழைத்து சென்று கொண்டிருக்கின்றது. ஒரு ஒளிமயமான எதிர்காலம் இந்திய மக்களுக்கு இருக்கின்றது. அந்த ஒளிமயமான எதிர்காலத்திற்கு முன்னால் ஒரு இறுதி ஊர்வலம் நடக்கும். நிச்சயம் ஒரு இறுதி ஊர்வலம் நடக்கும். அந்த இறுதி ஊர்வலத்திலே RSS பாசிச சங்க பரிவாரங்கள் நிச்சயம் அந்த இறுதி ஊர்வலத்திலே புதைந்து போவார்கள். அதற்கு பிறகு அந்த இறுதி ஊர்வலம் நடக்கும். அந்த இறுதி ஊர்வலத்திலே அனைத்து மதச்சார்பற்ற சக்திகளும் ஜனநாயக சக்திகளும் பங்கெடுக்கும். அதற்கு பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா நிச்சயம் தலைமை ஏற்கும் என்று கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.